வனத்திற்கு வெளியே ஒருத்தி அத்தியாயம் 23. இப்போதும் உள்ளே ஓடிக்கொண்டிருந்தது கவிதை. ஆதியில் வார்த்தை இருந்தது. இப்போதும் வார்த்தை இருக்கிறது. இனியும் வார்த்தை இருக்கும். மற்றபடி யாரும் யாருடனும் இருக்க மாட்டார்கள். எவ்வளவு உண்மை! அவ்வளவும் உண்மை. யாரும் யாருடனும் இல்லை. தனியாக வந்தோம், தனியாகவே போய்விடுகிறோம். இடையில் நாம் சேர்த்து கொள்வதெல்லாம் வெற்று சுமைகள், தேவையற்ற பாரங்கள். ஆனால் அவைகள் இன்றி வாழ்வில்லை. நாடகத்திற்கான உடை, அலங்காரம், வசனம் போல உறவுகளையும் நட்புகளையும் சேர்த்து கொண்டு வாழ்நாளை கடத்திவிட்டு போய் விடுகிறோம். அப்பா போய்விட்டார். நாடக வாழ்வு என்ற தலைப்பில் முடியுமா அவர் ஜீவிதத்திற்கு என்று தெரியவில்லை. அன்பு காட்டினார்தான். ஆனால் அதில் நிபந்தனைகள் போட்டார். இது இந்த கோடுகளுக்குள் நின்றால்தான் என் அன்பு கிடைக்கும் என்பது முக்கியமான நிபந்தனை. தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டே இருந்தார். அவளால் அவருக்காக அனைத்தையும் ஒப்புக்கொடுக்க முடிந்தது. உயிருக்குயிரான காதலை கூட. ஆனால் கிஷோர் வேறு திசையிலே நின்றான். அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாத எதிர்த்திசை. அப்பா, கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தால் இது வேறு பொன்னுலகமாக மாறியிருக்குமே அப்பா. ஒளியும் காற்றும் ஊடுருவி இந்த வீடு கடற்கரை போல ஆகியிருக்குமே. உங்களை குற்றம் சொல்லவில்லை அப்பா, சத்தியமாக இல்லை. அந்த அளவிற்கெல்லாம் எனக்கு தகுதியே இல்லை. பச்சை குழந்தையை பாலியல் வன்முறை செய்யும் இந்த உலகத்தில் எங்களுக்காக தாயுமாக மாறி எங்கள் வளர்ப்பு மட்டுமே நோக்கமாக உங்கள் ஆசாபாசங்களை தியாகம் செய்தவர் நீங்கள். விலை மதிப்பில்லாத அந்த பண்பு ஒன்றே போதும் அப்பா, காலம் காலமாக உங்களை நெஞ்சினில் வைத்து ஆராதிக்க. அக்கா, இது துவரம்பருப்பு தானே என்று வந்தாள் கிஷோர். கிஷோர், நீ ஓய்வெடு அக்கா. ஒரு ரசம் சாதம் நான் வைக்கிறேன். இப்படி ஆகிவிட்டோமே கிஷோர் என்றாள். குரல் நடுங்கியது. உடல் வெடவெடத்தது. அக்கா, கவலைப்படாதே அக்கா. நான் வந்துவிட்டேன் இல்லையா அக்கா? துவரம்பருப்பு டப்பாவை தரையில் வைத்துவிட்டு அவள் அருகில் அவன் உட்கார்ந்தான். நெற்றியை பற்றி கொண்டிருந்த அவள் கையை எடுத்து மெல்ல ஆதரவுடன் தன் கையில் சேர்த்து கொண்டான். குற்ற உணர்வு என்னை அழுத்துகிறது கிஷோர். அப்பாவிடம் வாக்குவாதம் செய்து விட்டேனோ என்று. இன்னும் பெரிய ஹாஸ்பிட்டல், இன்னும் பெரிய ஆஸ்பத்திரி என்று அழைத்து போயிருக்க வேண்டுமோ என்று. அப்பா பாவம் கிஷோர், நான் தான் குற்றவாளி. இன்னும் அதிக பாசத்துடன் அக்கறையுடன் அவரை கவனித்து கொண்டிருக்க வேண்டும் கிஷோர்.
நெஞ்சு வெடித்து விடுவது போல அழுத்தங்கள் கூடின. பிரிவின் பரிமாணங்கள் இன்னும் எப்படி எப்படி எல்லாம் வந்து தாக்குமோ என்று அச்சமாக இருந்தது. எதில் கவனம் செலுத்தி இந்த துக்கங்களை மாற்றிக் கொள்வது? ஐயோ, அப்படி எல்லாம் இல்லை அக்கா. நீ உன்னையே நோகடித்துக் கொள்கிறாய். உன்னை விட யாரால் இப்படி பார்த்து கொள்ள முடியும்? ராஜா மாதிரி இருந்தார் அப்பா. வீட்டின் மொத்த நிர்வாகத்தையும் உன் தோளில் நீதான் அக்கா சுமந்தாய். நான் தான் மிகுந்த வேதனைப்பட வேண்டும் உண்மையில். கிஷோர். ஆமாம் அக்கா. விதி என்றா சொல்வது இதை? தெரியவில்லை அக்கா. ஊர் வந்து சேர்ந்ததும் வீடு வந்து சேர முடியவில்லையே என்னால். உயிரோடு கடைசியாக ஒரு தடவை பார்க்க கூட வாய்ப்பு கிடைக்கவில்லையே அக்கா. ஆமாம் கிஷோர், அதுவும் தான் என் வேதனையை அதிகப்படுத்துகிறது. அப்பாவை உன்னையும் சேர்த்து வைக்க இதை நீ ஒப்புக்கொண்டால் போதும் கண்ணா என்றாள். தெரியாதா அக்கா? உன் மனசு தெரியும் எனக்கு. அப்பாவையும் தெரியும். இரும்பு திரைக்கு பின்னால் தன் வாழ்க்கையை அமைத்து கொண்டார் அப்பா. நம்மால் என்ன செய்ய முடியும்? கிஷோர், கிஷோர், ப்ளீஸ் ப்ளீஸ், அப்பாவை திட்டாதே கிஷோர். சாதி, குலம், கோத்திரம் என்று கண்ணுக்கு தெரியாத சக்திகளுக்கு பயந்தவர் அவர். கோடிக்கணக்கானவர்களில் ஒருவர். ஆனால் நமக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்தவர். அந்த ஒன்று போதுமல்லவா? திட்டவில்லை அக்கா, ஜஸ்ட் சொல்கிறேன். நம்மை விட, நம் அன்பை விட சாஸ்திர சம்பிரதாயங்கள் பெரிதாக நம்பினார், அவ்வளவுதான். அவருக்கு நிஜம் நியாயம் என்று பட்ட விஷயங்களுக்காக அவர் வாழ்ந்தார், அவ்வளவுதான் கிஷோர். உன் மேல் கோபம் இருந்தாலும் உள்ளுக்குள் உன்னையே நினைத்து கொண்டிருந்தார் அப்பா, தெரியுமா? நீ சொல்கிறாய், நம்புகிறேன். உணரவில்லையா நீ? எதை அக்கா? அப்பா நல்லவர்தான் என்று. எப்படி அக்கா? உன் மனதை, உன் நேசத்தை உடைத்து வைத்திருக்கிறாரே, மாயக் கயிற்றில் கட்டி போட்டிருக்கிறாரே. கிஷோர். உண்மையைத்தான் அக்கா நான் சொல்கிறேன். மதிமாறனும் நீயும் கொண்ட காதலை அவர்தானே பிரித்தார். சொல்லு அக்கா. அவள் அதிர்ந்து போயிருந்தாள். நன்றி, வணக்கம்.